கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உடம்பு தாய், உடம்பு தாய், உள்ளே இருக்கிற உயிர் தந்தை, உள்ளே இருக்கிற உயிர் தந்தை. தாய் சிறந்த கோயிலும் இல்லை. இந்த உடம்பை விட சிறந்த ஒரு கோயில் இல்லை. நீங்கள் போற்றி வணங்க வேண்டியது எதை? உங்கள் உடம்பை. அப்போ அந்த அம்மா இல்லைன்னா அந்த அம்மாவும் தான். அந்த அம்மாவை விட இந்த அம்மா விசேஷம். தாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு இதை பார்த்து பாடணும். இதை பார்த்து சார் கையை பார்த்தா ஒட்டு மொத்தமாக புரிஞ்சிச்சா? ஓ, தாய் இல்லாமல் உடம்புனா இதான் நினச்சிக்கூடாது. கிட்ட போனால் உடம்பு கிடையாது. நல்லா யோசிச்சு பார்க்கணுங்க. உடம்புன்னு நீங்கள் இப்படி சொல்லலாம். கிட்ட போனால் கண், மூக்கு, வாய், கன்னம், பல்லு இப்படின்னு பிரிச்சிருவீங்க. அப்படி பிரிக்கவே கூடாது உடம்ப. மொத்தமாக என்னதான்? கோயில் தான். கோயில் உள்ளே போனாவே கோயில் தான். கோயிலுக்கு போய் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கருவறைக்கு போனால் தான் கோயிலுக்கு போனீங்கன்னு அர்த்தம் கிடையாது. வாசல் படி வச்சா கூட நீங்கள் யார் தான்? நல்லா புரிஞ்சுங்க. கருவறை உள்ளே இருக்கிற அந்த சிலையில் இருக்கிற கல்லும் படிக்கட்டில் போட்டுக்கிற கல்லும் ஒன்று தான். ஒரு கல்லை வெட்டி தான் போடுவாங்க. அதான் ஐதீகம். ஆகம வெடிப்படி ஒரு கோயில் கட்டிக்கிறான்னா கருவறையில் நின்றுங்கிறதுல ஒரு சிலை, அதுவும் படியில் நீங்கள் மிதிக்கிறீங்களே அதுவும் ஒரு கல்லை உடச்சி செஞ்சது. அப்படி தான் செய்வாங்க. எதை மிதிக்கிறியோ அதை தான் கும்பிடுறேன். அப்படி தான் கோயில். அப்போ இந்த உடம்புல எல்லா பார்ட்டும் என்ன தான்? அம்மா தான். உள்ள இருக்கிற உயிர் தான் அப்பா. கீழே ஊந்திய கையை யார் ஊன சொன்னா உனக்கு? அனிச்சை செயல்னு ஒன்று சொல்கிறல்ல, அது அனிச்சை செயல் இல்லை, அதுதான் கடவுள் செயல். தலை ஊந்தா செத்துருவேன், கையை ஊனு கை போனால் போடல. யாருன்னா வெட்ட வந்தால் ஃபஸ்ட்டு என் கையை காட்டுற? நீங்கள் கரத்தே குங்ஃபு கட்டின்னு தான் காட்டணும்லாம் கிடையாது. நீங்கள் எதுவுமே கற்றுக்க வேணாம். எவனா வெட்ட உடைந்தா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்? ஏன் இதுக்கெல்லாம் நீ வந்து யாருக்கிட்ட போய் 36வது பெல்ட் வாங்கி கட்டியிருந்தா என்ன பண்ணணும்னு இல்லை. ஆமாம், 36 சாம்பியன் ஆஃப் சாலின் படம்லாம் பார்த்துட்டு போயிட்டு குங்ஃபு கராத்தெல்லாம் கற்றுன்னு பாண்டா காடியெல்லாம் பார்த்துட்டு போய் கையை நீட்ட வேண்டியதே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும் உனக்கு? ஏதோ ஒருத்தருக்கு மேலே தூசி வீர மாதிரி உன்னை டக்குன்னு தலையை தள்ளுவேன். இல்லை கிட்ட வருதுன்னா கண்ணை மூடிப்ப. இதெல்லாம் என்ன யார் பண்ணுறா? அதான் தந்தை சொல்மிக்க. நீ அப்பா சொல்கிற மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு கறி மீன் சாப்பிடாதுன்னு தான் நின்ட்டீங்க. அப்பா சொன்னாருன்னு சாப்பிட முட்டியே, அது அப்பா, இது தந்தை. தனக்கு ஆதாரமாக இருக்கிறதுனால அது பேர் தந்தை. தன்னோட தை, என்னுடைய எல்லா விளையாட்டுக்கும் ஆதாரமாக இருக்கிறது எதுன்னா எனக்குள்ளே இருக்கிற ஒன்று. அதனால் அது பேர் என்ன? வெளியே இருக்கிற அப்பா, வெளியே இருக்கிறவங்க அம்மா. அம்மா அம்மா அங்கேயே இருக்கணும்.
தாய் நான் தான் தந்தை. புரியுதா? எந்தையும் தாயும் எம்முறை கேளீர் அப்படிலாம் சொல்லி வச்சுக்கோங்க. எந்தைனா என்னுடையது, என்னுடைய தந்தை. புரியுதுங்களா? நம்ம எல்லாரும் ஒரே உறவு முறை தான், எல்லாருக்கும் உயிர் ஒன்று தான். கடவுள் நமக்குள்ளே இருக்க எல்லாருக்கும் ஒன்று தான். ஹோலி ஸ்பிரிட் உள்ள எல்லாரும் தானே. பாட்டில் தான் வேற வேற, உள்ள சரக்கு ஒன்று தான். நிறைய பாட்டில் இருக்குது இங்கே, ஆனால் சரக்கு என்னதான், ஒரே சரக்கு தான் உள்ள. நீங்கள் நினச்சக்கூடாது. அப்போ எனக்கு ஒரு தந்தை உனக்கு ஒரு தந்தையெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் நல்லா வாழணும்னு தான் சொல்லுவார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு ஏன் பேச கற்றுக் கொடுத்துக்கிறாரு கடவுள்? பேச கொடுத்துக்கிறாருன்னா நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்கன்னு. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வன்முறையை கொடுக்குறா, என்னடா ஆமாங்க வந்து உட்காந்து ஒருத்தர் மேடை ஏறி உட்காந்துனா படாது. நீங்கள் வந்து எப்போவுமே உயிர்கள் மேலே இரக்கம் பண்ணணும். நான் வேற ஒரு பேர் சொன்னால் கண்டுபிடிச்சிருந்தேன், உயிர்கள் மேலே இறக்கம் பண்ணணும். ஆமாம், காருண்யம் பட்டிங்கன்னா வேறு கதையாயிடும். ஆமாம், உயிருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது சொல்லக்கூடாது. நம்ம சொன்னாக்கா அது அவருக்கு பேட்டன் ரைட் வாங்கி வச்சுக்கிறானுங்க சில பேர்லாம். சொன்னால் நீங்கள் பிடிச்சிருவீங்க டக்குன்னு. மேக்சிமம் சொல்லிட்டேன், ஆனால் உயிர் மேலே இறக்கம், உயிர் மேலே. இதெல்லாம் என்ன மாதிரி பேச்சுன்னு நினைக்கிறீங்க? மகானுங்க, மகான் பாராத்தியில் விட்டு போயிட்டார்ல. திருவாசகம் படிக்கலையாமே. திருவாசகத்துக்கு ஊருன்னா ஒரு வாசத்துக்கு உருக்க மாட்டேன் நீ. அப்போ வெள்ளைக்காரன்லாம் வாழவே இல்லைன்னு அர்த்தம், அப்படிதானே? வெள்ளைக்காரன்லாம் வாழலையா? வெள்ளைக்காரனுக்கு இறக்கம் இருக்காதா? திருவாசகம் வச்சா தான் இருக்குமா இருப்பானா? என்னவோ விட்டுருங்க. நமக்கு இருந்தாங்க திருவாசகம் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தான்? திருவாசகம் தான். புரிஞ்சு வச்சிங்கன்னா சரி, புரியலன்னா விட்டுருங்க. அப்போது யார் தெய்வம்? தந்தை இல்லாமல் தந்தை சொல் மிக்க எந்த மந்திரம் உதவும் உனக்கு? உதவாது. எப்போ தந்தை வெளியே போடணும்னு நினச்சிட்டான்னா போட அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, போயிடுவார். அதனால் தந்தை இருக்கும்போது என்ன பண்ணுறாரு? தாய் தந்தையை மதி. யார தாய் தந்தையை மதினா யாரை மதிக்குதுன்னு அர்த்தம்? உன்னை நீ மதின்னு அர்த்தம். உடம்பையும் உயிரையும் என்ன பண்ணு, மதி, வாழ்வை நல்லா இரு. சரியா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.